விண்ணப்பம் பெற முட்டி மோதும் மாணவர்கள், பெற்றோர்கள். இந்த காணொளியை வைத்து பிரபல தனியார் பள்ளிக்கான மாணவர் சேர்க்கை இது என நினைத்தால் அது தவறு. சென்னை பல்லாவரத்தில் உள்ள maraimalai adigal அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் பதிவு செய்யப்பட்ட காட்சிகள்தான் இவை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறில் தொடங்கப்பட்டு படிப்படியாக மேல்நிலைப் பள்ளியாக உயர்ந்துள்ள இப்பள்ளியில் சேர மாணவர்கள் அதிக ஆர்வம் காட்டி வருகிறார்கள். பனிரெண்டாம் வகுப்பில் தொன்னூற்று நான்கு விழுக்காடு தேர்ச்சியை இப்பள்ளி பதிவு செய்துள்ளதே இதற்கு முக்கிய காரணம். இதேபோல் பத்தாம் வகுப்பிலும் தேர்ச்சி விகிதம் அதிகரித்துள்ளதால் குரோம்பேட்டை, பம்மல், அனகாபுத்தூர், குன்றத்தூர், பொழிச்சலூர் உள்ளிட்ட பகுதிகளில் தனியார் பள்ளியில் பயின்ற மாணாக்கரும் இப்பள்ளியில் சேர்ந்து படிக்க விரும்புகின்றனர்.
கோச்சிங்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி ஸ்பெஷல் கிளாஸஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. வாட்டர் ஃபெசிலிட்டி எல்லா நேரத்துலையும் இருக்குது. அதே மாதிரி டீச்சர்ஸோட அந்த ட்ரெயின் பண்ணுற விதம், அதே மாதிரி ரொம்ப இன்டராக்டிவாக எடுக்கிறாங்க நமக்கு கிளாஸஸ். அதே மாதிரி ஸ்கூலோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்விரான்மெண்டலியாகவும் ரொம்ப பிக், அதான் எக்ஸ்ட்ரீம்லியும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராகவும் இருக்கும்.
இப்போ நாங்கள் சொல்லணுன்னா எங்கள் மிஸ்ஸுங்கனா வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வச்சு எங்களுக்கு நிறையா ஊக்குவிக்கிறாங்க. மாலை வகுப்பு வச்சு எங்களுக்கு எங்களால் காசு கொடுக்க முடியலனாலும் அவங்களே ஜெராக்ஸ் எடுத்து எங்களை படிக்க வச்சு எங்களை இன்னும் நல்லா மார்க் எடுக்க அவங்க ட்ரெயின் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த லோயர் ஸ்டூடெண்ட்ஸ் கூட அவங்க மாலை கிளாஸ் வச்சு சாப்பாடுக்கு அந்த பிஸ்கெட்டு இல்லைனா ஒரு ஒரு நேரத்தில் இந்த சுண்டல் ஏதாச்சும் வச்சு கூட அவங்களுக்கு நல்லா ஊக்குவிக்க இது பண்ணுறாங்க. வீட்டுக்கு போனால் கூட நாங்கள் இவ்வளோ படிக்குமா தெரில.
ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பு, மாலை நேர வகுப்புகள், போட்டித் தேர்வுகளுக்கு பயிற்றுவித்தல், அறிவியல் பாடங்களை செய்முறையுடன் கற்பதற்காக கலாம் அறிவியல் மையம் ஆகியவற்றால் மாணவர்களின் கற்றல் திறன் மேம்படுவதாக ஆசிரியர்கள் கூறுகின்றனர். இருபாலருக்கும் தனியார் பள்ளிக்கு நிகரான உள்கட்டமைப்பு வசதிகள் பள்ளியில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பெற்றோரும் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
டீச்சர்ஸோட இன்ட்ரெஸ்ட்டு, தலைமையாசிரியருடைய ஒரு வழிகாட்டுதல், அதுக்கப்புறம் பெற்றோர்களுமே வந்து விரும்பி கேட்குறதுனால நாங்கள் வந்து காலையிலையும் மாலையிலையும் வந்து சிறப்பு வகுப்புகள்லாம் எடுக்கிறோம். அது போக போட்டித் தேர்வுகள் என்எம்எம்எஸ் ஆகட்டும், அதுக்கடுத்து ஜேஇ எக்ஸாம், கிளாட் எக்ஸாம், இதிலெல்லாம் வந்து மாணவர்கள் வந்து அதிகளவு வந்து பங்கேற்று தேர்ச்சியும் பெற்றிருக்காங்க.
கொரோனாலால எங்களால் ஃபீஸ் கட்ட முடியல. ரொம்ப ஃபீல் பண்ணி தான் நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் போடணுமா அப்படின்னு நினச்சி தான் நானே வந்து சேர்த்தேன் என் பையனை. ஆனால் வந்து ஃபஸ்ட்டு எதுக்குடா நம்ம அதில் சேர்த்தோம் அப்படின்ற மாதிரி நானே ஃபீல் பண்ணேன். என் பையனை வந்து நான் ஆரம்பத்திலே கவர்மெண்ட் ஸ்கூல் சேர்த்துருக்கலாம், நம்ம தான் இவ்வளோ ஐம்பதாயிரம் எழுபதாயிரம் ஃபீஸை கட்டி வேஸ்ட் பண்ணிட்டோம்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இப்போ வந்து என் பையன் நல்லா படிக்கிறான். நானூற்றி எழுபத்தி நானூற்றி எழுபது மார்க் வாங்கியிருக்கான், ஸ்கூல் செகண்ட் மார்க்கு.
Pallavaram maraimalai adigal அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் சேர மாணவர்களிடையே ஆர்வம் அதிகரித்துள்ளதை அடுத்து இந்த ஆண்டு பதினோராம் வகுப்பில் சேர ஒரு சில நாட்களில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்துள்ளனர். இதனிடையே மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் விதமாக பள்ளிக்கல்வித்துறை சார்பில் இங்கு கூடுதல் வகுப்பறைகள் கட்டப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது.